பாட்ஷா ரீ ரிலீஸ் வந்து எல்லா இடங்கள்லையுமே பயங்கரமான ஒரு வசூலை வாரி குவிச்சிட்ருக்கு. தலைவரோட ரசிகர்கள் வந்து பயங்கர உற்சாகமாக பாட்ஷா ரீ ரிலீஸை கொண்டாடி தீர்க்கிறாங்க. ஏன்னா பாட்ஷா படத்தை வந்து டிவியில் போட்டாலே எல்லாரும் கட்டாயமாக டிவிக்கு முன்னாடி ஆஜராயிருவாங்க. டிஆர்பிலையும் பயங்கர ரேட்டிங்ஸ் கிடைக்குது. இப்போ வரையும், அதாவது முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்த படம் இப்போ வரையும் டிஆர்பியில் ஆட்சி செய்து, இப்போ வந்து தியேட்டர்லேயும் ரீ ரிலீஸ், அதுவும் தியேட்டர்லேயும் டிவியில் மாதிரி கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா ரீ ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாஷா படத்தை. ஏற்கனவே ரீ ரிலீஸ் ஆகிருந்தது, அதுலேயும் சக்கப்போடு போட்டுச்சு. இப்போ ரீ ரிலீஸ் ஆகிருக்கு, அதுலேயும் சக்கப்போடு போட்டுட்ருக்கு. பெங்களூர் தலைவரோட ரசிகர்கள் வந்து பயங்கரமாக பாட்ஷா படத்தோட ரீ ரிலீஸை கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. பெங்களூர் பூர்ணிமா தியேட்டரில் தான் இந்த செலிப்ரேஷன் நடந்திருக்கு. தலைவரோட எந்த படம் வந்தாலுமே அது தலைவரோட ரசிகர்களுக்கு புதுப்பட கொண்டாட்டம் மாதிரி தான்.